Bigg Boss வீட்டில் திடீர்னு என்ட்ரி ஆயிருக்காங்க நம்ம விஜே பார்வதியும் கமருதீனும். இதை பார்த்து ஒட்டுமொத்த பிக் பாஸ் டீமே அதிர்ச்சி அடைஞ்சிருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா நம்ம சாண்ட்ரா. ஏன்னா சாண்ட்ரா பக்காவாக ஒரு பிளான் பண்ணி ஒரு நாடகத்தை ஆடி அவங்க பேனிக் அட்டாக்லாம் வெளிப்படுத்தி தான் கஷ்டப்பட்டு பார்வதியை வெளியே கொண்டு போனாங்க. ஆனால் பார்வதி போயிட்டா நாம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு தப்பு கணக்கு போட்ட சாண்ட்ராவுக்கு இப்போ விஜே பார்வதி வெளியே வந்ததுக்கு அப்புறம் செஞ்ச நிறைய விஷயங்கள் விஜய் சேதுபதிக்கு அப்படியே ஆப்போசிட்டா மாறி போச்சு. இதுக்கு மேல நாம இதை ஒத்துக்கலன்னா கண்டிப்பா பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு விஜய் சேதுபதியே மனசு மாறிட்டாரு. மனசு மாறலங்க, பிக் பாஸ் டீம் மனசு மாற வச்சுட்டாங்க. ஏன்னா வெளியே போன விஜே பாரு சும்மா இல்லாம தனக்கு நடந்த அநியாயத்தை பத்தி அவங்க ஓப்பனா பேசினாங்க. இங்க உள்ள இருந்த வரைக்கும் நம்ம போட்டியாளர்களுக்கு இடையில வந்த பழைய போட்டியாளர்கள் என்ன சொன்னாங்க, விஜே பார்வை எல்லாம் தப்பா நினைக்கிறாங்க வெளியில, அதனால நீங்கெல்லாம் கரெக்டா பிளான் பண்ண ஜெயிச்சிடலாம் அப்படின்னு ஒரு தப்பான தகவலை பரப்பிட்டு போனாங்க. மக்களை பொறுத்த வரைக்கும் விஜே பார்வதி கமருதீன் ரெண்டு பேர் செஞ்ச அந்த காதல் கசம்சா மட்டும்தான் பிடிக்கல. மற்றபடி விஜே பார்வதி ஒவ்வொரு கேம்லையும் ரொம்ப டாமினேட்டா விளையாண்டாங்க. அவங்களுடைய இந்த கேம் சேஞ்சஸ் எல்லாமே மக்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. பட் அந்த காதல் மட்டும் தான் பிடிக்கல. அதை தவறா புரிஞ்சுட்டு விஜே பார்வதிக்கு எதிராக இவங்கெல்லாம் சேர்ந்து, அதுவும் குறிப்பா சாண்ட்ரா ஒரு நடிப்பு நாடகத்தை போட்டு வெளியே அமிச்சது அவங்கள பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லைன்னு நினைச்சாங்க. பிக் பாஸ் டீமும் அப்படிதான் நினைச்சது. ஆனா விஜே பாரு வெளியே போனதுக்கு அப்புறம் ஏகப்பட்ட பேர் விஜே பாருக்கு சப்போர்ட் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சொல்லப்போனா பிக் பாஸ் டிஆர்பில இப்போ கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சு விஜே பார்வதி இல்லாம. நிறைய பேர் விஜே பார்வதி நடந்தது அநியாயம் தான், விஜே பார்வதி உள்ள இருந்திருக்கணும் அப்படின்னு விஜே பாருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. சொல்லப்போனா விஜய் சேதுபதிக்கு சின்ன மிரட்டலே வந்திருக்கு, என்ன காரணத்துக்காக நீங்க இப்போ விஜே பார்வதியை வெளியே அனுப்புறீங்க அப்படின்னு. இதுல பிக் பாஸ் டீமுக்கு புரிஞ்சது ஒண்ணுன்னா, விஜே பார்வதி நம்ம தேவையில்லாம வெளியே கொண்டு வந்துட்டோம். ஸோ விஜே பார்வதி உள்ள இருந்திருக்கலாம், உள்ள இருந்திருந்தா இந்நேரத்துக்கு இந்த ஷோவை இன்னும் பயங்கரமா பீக்ல கொண்டு போயிருப்பாங்க, நாம தான் அவசரப்பட்டுட்டோம் அப்படின்னு பிக் பாஸுக்கு இப்போ புரிஞ்சு போச்சு. அதனால பிக் பாஸ் டீம் விஜே பார்வதியை உள்ள கொண்டு வந்தா கண்டிப்பா மக்கள் திரும்பவும் இன்னும் பயங்கர எதிர்பார்ப்போட பிக் பாஸை பார்ப்பாங்க. நாம விஜே பார்வதி ஜெயிக்க வைக்கலனாலும் பரவாயில்ல, ஆனா இந்த போட்டி முடிகிற வரைக்கும் அவங்கள கொண்டு போனா கண்டிப்பா நல்லா இருக்கும் அப்படின்னு பிக் பாஸ் டீம் புதுசா யோசிச்சிருக்காங்க. ஸோ மக்கள் எப்போதுமே ஒரே மாதிரி விஷயத்த எப்போதும் என்கரேஜ் பண்ண மாட்டாங்க. ஆனா புதுசு புதுசா ட்ரை பண்ணும்போது மக்களும் அதை விரும்பி பார்ப்பாங்க அப்படின்னு பிக் பாஸ் டீமுக்கு நல்லாவே தெரியும். அதனால விஜய் சேதுபதி கிட்ட நீங்க இனி ஷோவில் எப்படி நம்ம திடீர்னு ரெட் கார்டு கொடுத்து நம்ம விஜே பார்வதியும் கமுதினும் வெளியே அனுப்புறோமோ அதே மாதிரி விஜே பார்வதியும் கமுதினையும் இன்னைக்கு நீங்க உள்ள கொண்டு வந்தாகணும் அப்படின்னு பிக் பாஸ் டீம் சொன்ன உடனே விஜே பார்வதியை பத்தி பேசணும் விஜய் சேதுபதி பயங்கரமா ஷாக் ஆகிட்டாப்ல. என்ன சொல்றீங்க, திரும்ப அவங்களால எப்படி உள்ள வர முடியும் அப்படின்னு விஜய் சேதுபதி முதல்ல மறுத்திருக்காரு. ஆனா பிக் பாஸ் டீம் இந்த முறை விஜய் சேதுபதியை பயங்கரமா லாக் பண்ணிட்டாங்க. ஸோ எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது, அவங்க உள்ள வராங்க, நாங்க அவங்கள்ட்ட பேசிட்டோம். ஸோ நீங்க இன்னைய ஷோ ஆரம்பிச்ச உடனே உங்களுடைய முதல் விஷயமே விஜே பார்வதிக்கு நடந்தது அநியாயம் தான். நாங்க தான் சரியா புரிஞ்சுக்காம விஜே பார்வை வெளியே அனுப்பிட்டோம். ஆனா விஜே பாரு மேல எந்த தப்புமே இல்லை. இதெல்லாம் பண்ணது சாண்ட்ரா தான். ஸோ சாண்ட்ராவை வெளியே அனுப்பிட்டு அதற்கு பதிலாக விஜே பார்வதி உள்ள வரப்போறாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. விஜே பாரு அதே மாதிரி இந்த பிக் பாஸ் ஷோக்குள்ள திரும்பவும் உள்ள போக தான் போறாங்க அப்படின்னு பிக் பாஸ் டீம் சொல்லியிருக்காங்க. விஜய் சேதுபதிக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. நாம அவசரப்பட்டு ஒரு விஷயம் பண்ணிட்டோம், இப்போ திரும்பவும் அந்த விஷயத்த மாத்துறாங்களே, இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னு விஜய் சேதுபதி பயங்கரமா மன உளைச்சலுக்குள்ளா இருக்காப்புல. ஏன்னா விஜே பார்வதியை அசிங்கப்படுத்தி வெளியே அமிச்சோம், விஜே பார்வதி உள்ள வந்து அது நமக்கு பெரிய அசிங்கமாயிடுமே அப்படின்னு விஜய் சேதுபதி மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. ஆனா பிக் பாஸ் டீம் சொன்ன சில விஷயங்கள் வேற வழியே இல்லாம விஜய் சேதுபதி ஒத்துக்கிட்டு இப்போ விஜே பார்வதியை உள்ளவும் கொண்டு வந்திருக்காரு. இது மக்கள் மத்தியில பயங்கர ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. எல்லாரும் எதிர்பார்த்த அந்த முக்கியமான தருணம் விஜே பாரு மீண்டும் உள்ள வரணும்னு ஆசைப்பட்டாங்க. விஜே பாரு அதே மாதிரி இப்போ ரீ என்ட்ரி கொடுத்துருக்காங்க. இது உண்மையிலேயே எந்த அளவுக்கு சர்ப்ரைசிங்கா இருக்கு? உங்களுடைய கருத்து நாங்க அதை கீழே மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.